அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் jai manthra social media. மீடியாவிற்கு வருகை தரும் அனைத்து நற்வுளங்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய பதிவில் நாம் காண்பது ஒரு மனிதன் தன் மரண காலத்தை உணரும் அறிகுறிகள். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். அதற்கு முன் நமது சேனலுக்கு வரும் முதலாவது நபராக இருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்துங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இனி பதிவிற்குள் செல்லலாம். முன்பொரு சமயம் பார்வதி தேவியும் பரமசிவனும் உரையாடும் போது பஞ்சபிரம விதானத்தை பற்றி சிவபெருமான் கூறி வந்தார். அப்போது பார்வதி தேவி விரும்பியபடி பிண்ட உற்பத்தி முதலிய கற்ப அவஸ்தைகளை எடுத்து உரைத்தார். பிறகு உமாதேவி அப்பெருமானை நோக்கி அழியக்கூடிய மனித உடலின் முடிவு காலத்தையும் முக்தி அடையும் வழியையும் விளக்கியருள வேண்டும். கால சக்கரத்தை பற்றி ஒரு சந்தேகம் இருக்கிறது. தங்கள் ஆயுள் கால முடிவை மனிதர்கள் முன்னரே அறிந்து உணர்ந்து தங்கள் திருவடி தாமரைக்கு பக்தி செய்ய வேண்டுவதால் அதை தெரிந்து கொள்ளக்கூடிய வழியை சொல்ல வேண்டும் என்று கேட்டாள். அதற்கு சிவபெருமான் கூறினார், தேவியே, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்னும் ஐம்பெரும் பூதங்களின் அம்சமான உடலை எடுத்து மனிதர்கள் மரணக்குறிப்பை அறிந்து புகழை சம்பாதிக்கும்படியான வழிமுறைகளை சொல்கிறேன் கேள். தேகமெல்லாம் வெளுத்தும் காதுகள், கண்கள், மூக்கு முதலியன ஓசை ஒளி நாற்றங்களை அறிய சக்தியற்றும் இருக்கும் மனிதன் ஆறு மாதத்தில் இறப்பான். எந்த சப்தத்தை கேட்டாலும் அது மிருக சப்தத்தைப் போல கேட்டால் அவன் ஆறு மாதத்தில் மரணமடைவான். சூரிய சந்திர மண்டலங்கள் கருத்திருக்க கண்டவன் ஆறு மாதத்தில் இறப்பான். இடது கை ஏழு நாள் துடித்தாலும் சர்வ அங்கங்களும் துடித்து நாவு உலர்ந்தாலும் அவன் ஒரு மாதத்தில் உயிர் துறப்பான். நாவின் வழி வாதபித்த கபங்கள் ஒழுகப் பெற்றவன் ஒரு பட்சத்தில் மடிவான். நெஞ்சும் வாயும் உலரப் பெற்றவன் ஆறு மாதத்தில் உயிர் துறப்பான். நாத்தமடித்தும் குளிர்ச்சியால் பல் இறுக கட்டப்பட்டவன் ஆறு மாதத்தில் இறப்பான். தண்ணீர், நெய், எண்ணெய், கண்ணாடி முதலியவற்றில் தன் தேக சாயலை காணாமல் இருந்தாலும் அவன் ஆறு மாதத்தில் இறந்து போய்விடுவான். தன் தேக சாயலை காணாவிட்டாலும் சிரசில்லாத முண்டமாக காணப்படினும் ஒரு மாதத்தில் இறந்து போய்விடுவான். இதுவரை அங்கத்தை பற்றி சொன்னேன். இனி வெளிக்குறிப்பை பற்றி விவரிக்கிறேன். சந்திர சூரிய மண்டலங்களை காந்தியின்றி ஆடையால் மூடப்பட்டது போல மங்களாக காணும் மனிதன் பதினைந்து நாட்களில் உயிர் துறப்பான். அருந்ததியை ஆகாயத்தில் வாகனம் இல்லாமலும் சந்திரனிடம் களங்கமின்றியும் இரவில் நட்சத்திரங்கள் பிரகாசமின்றியும் மேகமின்றி மின்னவும் கண்டவன் ஆறு மாதத்தில் இறந்து போய்விடுவான். திசைகளைக் கண்டு மயங்குபவன் ஆறு மாதத்தில் உயிர் துறப்பான். ஆகாயத்தில் இரவு காலத்தில் வானவில்லை கண்டவனும் பகல் காலத்தில் விண் வீல்கொல்லி விழக் காண்பவனும் காகம் கழுகு முதலியன தன் தலைக்கு மேல் வட்டமிட கண்டவனும் ஆறு மாதத்தில் இறப்பான். பருவம் அமாவாசையின்றியே சந்திர சூரிய மண்டலத்தை ராகு மறைப்பது போல காண்பவனும் திக்குகள் சுழல காண்பவனும் ஆறு மாதத்தில் இறப்பான். நீலவர்ணமான ஈக்கள் சாதாரண உடம்பை மொய்க்க கண்டவன் ஒரு மாதத்தில் மரணமடைவான். தன் சிரசில் கழுகு, காகம், மாடப்புறா முதலியன உட்கார கண்டவன் ஒரு மாதத்தில் உயிர் துறப்பான். ஆகாயத்தில் கரிய யானை காணப்பட்டால் ஆறு மாதத்தில் இறந்து போய்விடுவான். நிறமைந்தும் சுவையாறும் பிறழ்வுற்று காணப்படின் ஆறு மாதத்தில் இறந்து போய்விடுவான். நாவின் முனையும் மூக்கின் முனையும் புருவ நடுவும் காணாவிடில் மூன்று மாதத்தில் இறந்து போய்விடுவான். சேற்று இடையில் மிதித்த பாத சுவடு சிதைவுற்று தோன்றுமானால் மரணம் சமீபத்தவனாவான். நான்கு புறத்திலும் வானவில் தோன்றினாலும் பகலில் கண் எதிரில் பேயாடினாலும் ஒரு மாதத்தில் உயிர் துறப்பான். உடலுக்கு என்று எந்த மருந்தும் எடுக்காமல் பூரித்த தேகமுடையோர் இளைத்தாலும் இளைத்த தேகமுடையோர் பூரித்தாலும் ஒரு மாதத்தில் உயிர் நீப்பான். பேய், பூதம், நரி, கழுதை, அசுரர், கருங்காக்கை, புலி, செந்நாய், பருந்து, குரங்கு முதலியன தன்மேல் ஏறவும் அவை தன்னை தின்னவும் அவற்றை தான் தின்னவும் ஆகிய இவற்றில் ஒன்றை கனவு கண்டவன் பதினைந்து நாட்களில் பூ உலகிலிருந்து அகல்வான். குரங்கின் மேலேறிக் கொண்டு கீழ்திசை நோக்கி செல்வதாக கனவு கண்டவன் ஒருபட்ச காலத்தில் இறந்து போய்விடுவான். ஒருவன் தன் மரண தினத்தை அறிந்து கொள்ள விரும்புவானாயின் தூய நீராடி புனிதமான ஆடையணிந்து நித்திய கர்மத்தை முடித்து சுக்கிலபட்சமும் அமரபட்சமும் என்று முறையே சொல்லப்படுகின்ற வலது கையையும் இடது கையையும் தண்ணீரால் அலம்பி சுத்தமான துணியால் துடைத்து சுகந்தமான சந்தனத்தை இரு கைகளிலும் எடுத்துக்கொண்டு தண்ணீர் ஊற்றி உள்ளங்கையை இரண்டினாலும் சிறிது நேரம் குழைத்து கைகூப்பி கும்பிட்டவனாய் உமாபதியை ஒருமித்த மனதுடன் தியானித்து நூற்றி எட்டு தரம் தேவி மந்திரத்தை ஜபித்து கைகளை பிரித்து நோக்க விரல்களின் கணுக்கள் ஒன்றில் கருமை நிறமாக காணப்படும். சிறு விரல் முதல் பெருவிரல் இறுதியாக கணுக்கள் ஒவ்வொன்றிற்கும் மும்மூன்றாய் பதினைந்து துதிகள் ஆகும். பதினைந்து துதிகள் ஆகையால் எந்த கையில் கருமை தோன்றுகின்றதோ அந்த கைக்கு உரிய பட்சத்தில் அவன் இறப்பான் என்றும், கணிட்டை விரலின் அடிக்கணு முதல் மேல் நோக்கி பிரதமையாதி திதிகளாக எண்ணிக்கொண்டு செல்கையில் எந்த திதியில் குறி காணப்படுகின்றதோ அந்த திதியில் அவன் இறப்பான் என்றும் தெரிந்து கொள்ளலாம்.
இவ்வாறாக சிவபெருமான் பார்வதி தேவிக்கு திருவாய் மலர்ந்து அருளியபடி கூறினார். இனி அடுத்து வரும் பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஞ்சநேய அடியேன் முருகானந்தா. நன்றி, வணக்கம்.